ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே எடுக்கல, இப்போ தான் எடுத்திருக்கேன். ரூம்ல இருந்து வீடியோ கொஞ்சம் எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் எடிட்டிங் வேலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவூர் வழியா உள்ள வந்து இங்கிட்டு நம்ம பல்லாவரம் போவோம் பார்த்தீங்களா, அது வழியா உள்ள வந்து வீடியோ கொஞ்சம் வேலைன்னு சொல்லி முடிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்தோம்னா ட்ரிப்பு விழுந்துச்சு. 53 கிலோமீட்டர் தான் காமிச்சிச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்னா அங்கேருந்து மகாபலிபுரம், அங்கேருந்து திரும்ப அப்படி லாங் எடுத்து அப்படி உள்ளே அப்படியே சுற்றிடலாம். நல்ல ட்ரிப்பு தான். ஆனால் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக காமிச்சிச்சு. கஸ்டமர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிங்க இப்படி இப்படி இருக்கு, ஆனால் நான் உங்ககிட்ட வந்து எனக்கு நீங்கள் இவ்வளோ கொடுங்க நான் கேட்கல, நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ உங்களால் தர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோ எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு. பிரதர் வாங்க பிரதர் பார்த்துக்கலாம் அப்படின்னாப்ல பிக்கப் பண்ண கிளம்பியாச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் ஒவ்வொரு வீடியோ கன்ஃபார்மாக வரும், நீங்களே பாருங்க. இதில் நிறைய பேர் வந்து கஷ்டத்தவே நான் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் சொல்கிறேன், சில பேர் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படின்ட்டு இந்த வீடியோ ட்ரிப்பை முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். அவர் கால் பண்ணேன், ஜி இந்தா வரேன் ஜி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, 2 மினிட்ஸ் சொல்லி ஒடியாந்துறேன் அப்படின்னு வர்றாரு. ட்ராப் பண்ணிட்டு ஃபேமிலியாக தான் கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன், ஃபேமிலியாக தான் வர்றாங்க. ஓகே முடிச்சுட்டு கூப்பிட்றேன். திருப்போரூரில் பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டோம். அமௌண்ட்டை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். நம்ம அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும். நம்ம மகாபலிபுரம் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து திருப்போரூர்லேருந்து நம்ம மகாபலிபுரம் போகும் பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் வந்துட்டோம்னா நமக்கு வந்து இங்கிட்ட ரெசார்ட் அதிகமாக இருக்கிறதுனால ட்ரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் லாங்காகவும் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு கிளம்பலாம். இதே இது நம்ம திருப்போரூர்லேயே வெயிட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, வாய்ப்பே கிடையாது. கம்மியாக தான் அடிக்கும் ட்ரிப்பும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் எடுக்க முடியாது. அது கொஞ்சம் ரேர் தான். ஒரு 1000 இல்லை 800 அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி இங்கிட்ட வந்து வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து லாங் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு 1000 ரூபாய் குறையாமல் மேக்ஸிமம் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எடுத்திருக்கேன், இன்னைக்கு எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அதுக்காக எம்டி அடிச்சுட்டு தான் போகணும், வேற வழி இல்லை. எம்டி அடிக்க முடியாது என்னால் அப்படின்றவங்க திருப்பூர்லேயே உட்காந்துக்கலாம். நம்ம இங்கிட்ட கொஞ்சம் முன்னாடி போகிறதுனால ரிட்டர்ன் வர்றப்ப கொஞ்சம் நம்ம லாங்காக வரலாம். கண்டிப்பாக கிடைக்கும், நம்பிக்கை தானே வாழ்க்கை, போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காமிச்சது அமௌண்ட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க. டோட்டல் அமௌண்ட்டும் நான் வந்து எவ்வளவு லாஸ்ட்டாக வந்து அமௌண்ட் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட்டாக ஒரு 1000 ரூபா போட்டு விட்டாரு மொத்தம். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவு சொல்லலாம், இந்த மாதிரி என்னோட நிலைமை இப்படி இருக்குங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன். இத்தனைக்கு நான் டீட்டெயிலாக அவர்கிட்ட சொல்லவே இல்லை, உங்களுக்கே தெரியும். உங்களால் முடிஞ்சதை கொடுங்க தான் கூப்பிட்டு வந்தேன். ஸோ அவர் 1000 ரூபா போட்டு விட்டாப்புல. அதனால கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவு சொல்லுங்க. ஒரு சில பேர் சரின்னு கொடுப்பாங்க, ஒரு சில பேர் என்னத்தையாவது பேசுவானுங்க ரூடா. அப்படி பேசுறவங்க அவ்வளவுதான், அடுத்த ட்ரிப்பை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்க வேண்டியது. அப்படி போனாதாங்க இங்கே வண்டி ஓட்டி பொழைக்க முடியும், இல்லைன்னா ஸோ அதனால முடிஞ்ச அளவு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்க, அடுத்த ட்ரிப்பை நான் என்னன்னு அப்டேட் பண்றேன்.